சிறுகதை மனைவியானவன். கௌதம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நாள் ஒரு வழியாக வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கழித்து எழுந்து நடமாடத் தொடங்கியிருந்த மாயா சமையலறைக்குள் சென்று சிறிது சிறிதாக வேலை செய்யத் தொடங்கியிருந்தாள். கைகள் நன்றாகவே இயங்கத் தொடங்கியிருந்தன. முகமும் பிரகாசமாயிருந்தது. ஒரு மழை நாளில் காய்கறி வாங்கச் சென்றிருந்தவள் டெல்லியின் பலபல தெருவில் வழுக்கி விழ அவள் சென்ற பைக் அவள் மீது விழுந்ததில் வலது கையும் காலும் பலத்த அடிபட்டு எலும்பு முறிந்தது. அதோடு வண்டியின் சூடான என்ஜின் அவள் தொடையை அழுத்தியதில் பெரிய தீப்புண் ஏற்பட்டது. அந்த சம்பவம் மாயாவை கிட்டத்தட்ட முடமாக்கி விட்டது. கௌதமின் அலுவலகத்துக்கு தொலைபேசியில் தகவல் வந்தபோது ஒரு வாரத்தில் சரியாகி விடுவாள் என்ற நம்பிக்கையோடு தான் மருத்துவமனைக்குச் சென்றான். மாயாவால் பல மாதங்களுக்கு எழுந்து நடமாட முடியாது என்று தெரிந்தவுடனே கௌதம் தன் அம்மாவை டெல்லிக்கு வரவழைத்தான். சில நாட்களில் மாயா அழுத அழுகையில் அவளது அம்மாவையும் டெல்லிக்கு வரச் சொல்லிவிட்டான். திருமண வாழ்க்கையில் முதன்முறையாக கௌதம் ஹாலில் இருந்த சோபாவில் படுக்க வேண்டியதாயிற்று. காலை டிபன் செய்வதற்கு அவன் மாமியாருக்கு நேரம் போதவில்லை. அவருக்கு மாயாவுக்கு உதவி செய்வதற்கே நேரம் சரியாக இருந்தது. அவன் அம்மாவுக்கோ சம்பந்திக்கும் மருமகளுக்கும் நான் சமைத்து போடுவதா என்ற வரட்டு கௌரவம். அதனால் இட்லிக்கு பொடியும் பூரிக்கு வத்தக்குழம்பும் தொட்டுக்கொள்ள வைத்திருந்தாள். பிள்ளைகளால் மட்டுமல்ல கௌதமாலும் பத்து நாளைக்கு மேல் அதை தாக்கு பிடிக்க முடியவில்லை. பின்னர் யார் யாரிடமோ விசாரித்து சமையலுக்கு ஆளை ஏற்பாடு செய்தான். வந்தவன் பெயர் நெஹி. மூன்று வேளை சமைக்க ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கேட்டான். ஒரு வாரம் ஹோட்டலுக்கு ஆன செலவை கணக்கு பார்த்த கௌதம் உடனே சம்மதித்து விட்டான். வந்தவன் சமையலை தவிர வேறு எந்த வேலையையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டதால் பாத்திரம் துலக்க, வீடு பெருக்க, துணி காய வைத்து மடிக்க என எல்லா வேலைக்கும் தனியாக ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அப்போதுதான் கௌதமிற்கு முதன்முறையாக இவ்வளவு வேலைகளையும் மாயாதான் பார்த்திருக்கிறாள் என்ற வியப்பு ஏற்பட்டது. பிள்ளைகள் இருவரும் பள்ளி பேருந்தை தவறவிடாதிருக்க தினமும் காலை கௌதம் தலையிட்டாக வேண்டியிருந்தது. ஜாகிங், ஜிம் போன்றவற்றை தியாகம் செய்திருந்த கௌதம் தன் தினசரி செய்தித்தாள் வாசிப்பையும் நிறுத்த வேண்டியதாயிற்று. வரும் கோபத்தை மாயாவிடமும் காட்ட முடியவில்லை. கௌதமின் சிங்கம் தன் பிடரியை சிலிர்த்தபடி அடிக்கடி எழுந்து உலாவினாலும் கர்ஜிக்க முடியாமல் மனைவியை சுற்றி சுற்றி வந்து திட்டிக் கொண்டிருந்தது. மாயாவோ பொறுமையான புன்னகையோடு அவனையே பார்த்து கொண்டிருப்பாள். குளிர்காலம் ஆரம்பித்த உடனே அவன் அம்மா தஞ்சாவூர் கிளம்பிவிட்டார். கொஞ்ச நாள் தாக்கு பிடித்து பார்த்த மாமியாரால் டிசம்பர் குளிரை தாங்கவே முடியவில்லை.
புடவை, ஸ்வெட்டர், கம்பளி, மப்ளர் என்று எல்லாவற்றையும் போட்டுப் போர்த்தியபடி நெற்றியில் பட்டையாக தைலம் தடவிக் கொண்டு அறையில் ஹீட்டரின் முன் உட்கார்ந்திருந்த மாமியாரைப் பார்த்தவன் அரண்டு போய் உடனே அவரையும் சென்னைக்கு அனுப்பி வைத்துவிட்டான். மாயா கைத்தடியை பிடித்தபடி மெதுவாக நடக்கத் தொடங்கியிருந்தாள். ஆனால் அலுவலகத்துக்கு கிளம்பும் முன் நெகியால் சமையலை முடிக்க முடியவில்லை. அதனால் வேலைக்கு வர முடியாது என்று கூறிவிட்டான். டெல்லியில் சமையலுக்கும் வேலைக்கும் ஆள் கிடைப்பது எளிதல்ல. அதனால் ஒரு நடுத்தர வயது பெண்மணியை அதிகாலையிலேயே சமையலுக்கு வரச் செய்தான். நெகியாவது கண்ட மசாலா பொடிகளையும் போட்டு வாய்க்கு ருசியாக சமைத்து கொடுத்தான். ஆனால் இந்த அம்மா சமைத்ததை வாயிலேயே வைக்க முடியவில்லை. ஒரு வாரத்திலேயே அவளையே நிறுத்த வேண்டியதாயிற்று. அடுத்து வந்த மாதராசி அரிசியில் இருந்து ரசம் வரை நாலு பேருக்கு ஆளுக்கு ஒரு கப் என்ற கணக்கில் சமைத்தாள். ஒரு காஃபியோ சப்பாத்தியோ கூடுதலாக கேட்டால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கட்டணம் போட்டு அன்றே வசூலித்து விடுவாள். பிள்ளைகளுக்கு பழங்கள் வெட்டி அனுப்பியதை கட் ஃப்ரூட் ரூபாய் இருநூறு என்று அவள் கேட்ட மறுநாளே கௌதம் அவளை நிறுத்திவிட்டான். கௌதம் மாயாவிடம் சொன்னான். உனக்கு தலையில் அடிபட்டு நீ பைத்தியமாயிருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன். இப்படி கால கையை உடைச்சிட்டு வந்து பழி வாங்கிட்டியேடி என்றபோது மாயா சிரித்தபடியே பிசியோதெரபி மருத்துவர் சொல்லிக் கொடுத்திருந்த பயிற்சிகளை சிரமத்துடன் செய்து கொண்டிருந்தாள். அலுவலகம் கௌதமிற்காக சற்று மனம் இறங்கி வந்தது. வீட்டில் இருந்தே வேலை பார்க்க அனுமதித்தது. மீண்டும் நெகி வர ஆரம்பித்தான். மாறி மாறி சளி காய்ச்சலில் விழுந்த பிள்ளைகளை பார்த்து கொள்ள, காய போட்ட துணிகளை மாற்றி போட்டு வெயிலில் காய வைக்க, தரையில் அமர்ந்து காய்கறி நறுக்கும் நெகியோடு காஃபி குடித்தபடி கைதை கதை பேச என பகல் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்தது. அலுவலகம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலையும் அவனால் பார்க்க முடியவில்லை. உனக்கு எப்போ பாரு இந்த நைட்டி தானா? கொஞ்சம் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு லூஸ் ஹேர் விட்டு ஸ்டைலா இரேன். ஒன்று கே ஆர் விஜயா மாதிரி ஒரு கொண்டை, இல்லைன்னா கனகா மாதிரி ஒரு ஜடை. நீயெல்லாம் என்ன படிச்ச என்று மாயாவை அடிக்கடி சீண்டும் கௌதம் இப்போதெல்லாம் போட்ட ஸ்வெட்டரை மாற்றுவதே இல்லை. மாற்றும்படி மாயா சொல்லிய போது கூட பரவாயில்ல, உள்ளே போட்டிருக்கிற டிஷர்ட்டை மாற்றித்தானே செய்கிறேன், இதையும் போட்டு துவச்சு காய வைக்க எவனால் முடியும் என்று ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளித்து மூன்று முறை உடை மாற்றும் கௌதம் சொல்லிவிட்டான். மாயாவாவது சாயங்காலம் அவன் வீடு திரும்பும்போது தலைவாரி பவுடர் பூசி கொஞ்சம் பூ வைத்து இருப்பாள். ஆனால் கௌதமோ காலையில் தலையில் கட்டிய முண்டாசை மாலை வரை அவிழ்ப்பதே இல்லை. ஒரு நாள் அதோடு குளித்து விட்டு வந்தான். சில நாட்கள் கழித்து பிள்ளைகள் ஏன் பரீட்சை நன்றாக எழுதவில்லை என்று கேட்க பள்ளியிலிருந்து அழைப்பு வந்திருந்தது. பள்ளி சென்றவன் இப்போ அவங்க அம்மா சரியாயிட்டாங்க, அவங்களே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனி நல்லா படிப்பாங்க என்று சொல்லி சமாளித்தான்.
நீங்க சொல்லிக் கொடுத்திருக்கலாமே மிஸ்டர் கௌதம். நல்லா படிக்கிற பிள்ளைங்க வெறுமனே பாஸ் ஆயிருக்காங்க என்று படபடவென ஆசிரியை பொரிந்து தள்ளியதில் கடுப்பாகி விட்டான் கௌதம். உலகத்திலேயே சிறந்த அப்பா என அடிக்கடி பிள்ளைகள் சொல்லும் அந்த அப்பா முதன்முறையாக பிள்ளைகளை அடித்து படிக்க உட்கார வைத்தான். தினமும் நூடுல்ஸே ஸ்கூலுக்கு அப்பா அனுப்புறாங்கம்மா என்று அழுதபடி ஓடிச் சென்று மாயாவை கட்டிக்கொண்ட மகனை என்ன செய்வதென்று தெரியவில்லை. அடப்பாவி, நீ குறைந்த மார்க் வாங்கியதற்கு நூடுல்ஸாடா காரணம் என்று பேந்த பேந்த விழித்தபடி நின்று கொண்டிருந்த கணவனை பார்த்து புன்னகைத்தபடி மகனிடம் ஒன்றும் இல்லடா குட்டி, நம்ம அப்பாதானே கோபப்படுறது என்று சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள் மாயா. மாயாவின் கண்களை நேரடியாக அவனால் பார்க்க முடியவில்லை. மாயா எதையோ அவனுக்குள் உணர்த்தி கொண்டிருப்பது போல இருந்தது. இப்படி விழுந்து கையை காலை முறிச்சிட்டு உசுர வாங்குறாளே என்று குமைந்து கொண்டிருந்த எரிச்சல் மாறி நல்ல வேளை விபத்தில் பிழைத்து கொண்டாள் என்ற எண்ணம் மனதில் பரவ அவனுக்குள் ஒருவித அமைதி வந்தது. இப்போது மாயா காஃபி போடும் அளவுக்கு தேறிவிட்டிருந்தாள். கையை மீறி சென்று கொண்டிருந்த வரவு செலவுகளை எப்படியாவது மாயாவிடம் திருப்பிக் கொடுத்து விட வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தான் கௌதம். எப்போதும் உனக்கு நாற்பதாயிரம் மாசச் செலவுக்கு தர்றேன், இதைவிட உனக்கு என்ன தேவைன்னு நீ ஆன்லைன் ஆங்கில வகுப்பு எடுக்கிற என்று கேட்பான் கௌதம். எனக்கும் பாப்பாவுக்கும் அங்கங்கே மாட்டிக்கிறத வாங்கிக்கவாது உபயோகப்படும் இல்லப்பா. நானும் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். காலையில் என்னுடைய வகுப்புகளும் முடிஞ்சிடும். அதனால் வீட்டையும் பார்க்க முடியுது என்றவளிடம், நீ ஒன்றும் மெனக்கட வேண்டாம், நான் தர்றதுக்குள்ளே வாங்கி அவங்க இங்கே மாட்டிக்கோ என்று நச்சரிப்பவனை பேசி பேசி சமாளித்து தன் வகுப்புகளை தொடர்ந்து கொண்டிருந்தாள். ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் போட அரை கிலோ ஆரஞ்சு தேவைப்படும். ஒரு கிலோ ஆப்பிள் இருநூறு ரூபாய், ஒரு கொய்யாப்பழம் நாற்பது ரூபாய் என்று நெகி சொன்னபோது நாம் எப்படி தினமும் ஜூஸ் குடித்தோம் என்று கௌதமுக்கு மலைப்பாய் இருந்தது. ஒவ்வொரு முறையும் பழம் வாங்கி வரும் நெகிக்கு பணம் கொடுத்த போதுதான் புரிந்தது, தான் கொடுத்த நாற்பதாயிரமும் மாயாவுக்கு நிச்சயம் போதாமல் தான் இருந்திருக்கும். தன் செலவுகளை எப்படியோ சமாளித்து வந்திருக்கிறாள் என்று. கௌதம் வீட்டிலிருந்து பார்த்த வேலையில் ஆடிப்போன அலுவலகம் மீண்டும் அலுவலகத்துக்கே அவனை வரச் சொன்னது. நல்ல வேளை மாயா சற்று நடமாடத் தொடங்கியிருந்தாள். ஜிம்மில் இருந்து வந்த கௌதம் அலுவலகத்துக்கு தயாராகி சமையலறைக்குள் வந்தான். மாயா உயரமான ஸ்டூலில் அமர்ந்தவாறு பிசியோதெரபி மருத்துவர் சொல்லிக் கொடுத்தபடி காய்கறி வெட்டி கொண்டிருந்தாள். இவனை பார்த்ததும் மேசையிலேயே சாப்பாடு வச்சுடேம்மா, அடுத்த வாரத்தில் இருந்து மதியத்துக்கு ரெடியாகிடும் என்றாள். நெகி எங்கே என்று கேட்டான். கீழே கருவேப்பிலை பறிக்கப் போயிருக்கிறான் என்றவளை இறுக்கி அணைத்து முத்தமிட்டபடி நல்லா உடம்ப பார்த்துக்கோ மாயா என்று கூறினான். எனக்கென்னடா நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நல்லா இருக்கேன் என்றவளின் குரல் தழுதழுத்தது. அவளை மீண்டும் இறுக்கிக் கட்டி என் தாயி நல்லா இருக்கணும். அப்பதான் நாங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க முடியும். இதெல்லாம் வரம் மாயா என்று மனைவியை உச்சி முகர்ந்த கணவனின் குரலும் லேசாக தழுதழுத்தது. அன்று அலுவலகத்தில் ஆனந்தமாய் இருந்தது கௌதமுக்கு. சில நாட்கள் வீட்டில் மனைவியாக இருந்ததில் கௌதமின் சிங்கம். அதன் பின்பு தன் பிடரியை சிலிர்த்தபடி எழுந்து கொள்வதே இல்லை.